ஹாலிவுட்டில் எத்தனையோ நடிகைகள் வந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. அவங்கள ரொம்பவே ஃபேமஸாக இருந்தவங்க meena. குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமாகி பல படங்களை நடித்த அவங்க சிவாஜி, ரஜினி உள்ளிட்டவங்களோட அப்போவே நடிச்சிட்டாங்க. முக்கியமாக அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் meena குழந்தையாக நடித்து பலரோட பாராட்டையும் வாங்கினாங்க. மிக சிறந்த நடிகையாக வருவாங்க அப்படின்னு அப்போவே பேர் எடுத்தவங்க தான் meena. Meena வளர்ந்த பிறகு தெலுங்குல ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா தமிழில் நடிக்கணும்னு முடிவெடுத்து ராஜ்கிரண் நடிப்பில் உருவான என் ராசாவின் மனசிலே படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு காலடி எடுத்து வச்சாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதில் meena சோலையம்மா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அது ரொம்பவே கவனிக்கத்தக்க நடிப்பில் அமைஞ்சது அவங்களுக்கு. முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றி வந்ததால் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைச்சிது. முதல் படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு பின்னாடி கிடைச்ச நிறைய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க meena. அதுக்கப்புறமா ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சத்யராஜ், விஜயகாந்த்னு முன்னணி ஹீரோக்களோட ஜோடி போட்டு நடிக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. மறுபக்கம் அப்பவே வளர்ந்து வந்த நடிகராக இருந்த அஜித் கூட ஜோடியாக நடித்தாங்க. இவங்களில் முக்கியமாக ரஜினியோட மீனாவுக்கு கெமிஸ்ட்ரி பக்காவாக ஒர்க் அவுட் ஆச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த முத்து, எஜமான், வீரா இந்த படங்கள் ரொம்பவே பிரபலமாகவும் இருந்துச்சு. பிளாக் பஸ்டர் படமாகவும் அவங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு. முக்கியமாக முத்து திரைப்படத்தில் இந்தியா மட்டும் இல்லாமல் ஜப்பான்லேயும் சக்க போடு போட்டுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் மீனாவுக்கு வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சுது. அந்த சூழலையும் விஜயோட ஷாஜஹான் படத்தில் ஒரு பாடலுக்கு டான்ஸும் ஆடி எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுத்தினாங்க. வித்யாசாகர் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற மகள் இருக்காங்க. அவங்களோட மகள் கூட திரைப்படத்தில் விஜய்க்கு மகளாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா நடிக்கலை. இப்படிப்பட்ட சூழலில் சில வருஷத்துக்கு முன்னாடி தான் மீனாவோட கணவர் உயிரிழந்துட்டார். அவரோட உயிரிழப்பு மீனாவை ரொம்பவே பாதிச்சிருந்துச்சு. ஒரு வழியாக அதிலிருந்து மீண்டு வந்து இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க. இந்த நிலையில் சினிமா விருது விழாவில் கலந்துக்கிட்டாங்க meena. அப்போது அவங்க கிட்ட ஹிந்தியில் பேசுங்க அப்படின்னு செய்தியாளர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு டென்ஷனான meena, ஹிந்தியில் தான் பேசணும்னு சொன்னால் எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க, தென்னிந்தியர்கள் மட்டும்தான் வர்றாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய படங்கள் சிறப்பாக இருக்குது, தென்னிந்தியராக இருக்கிறதுக்கு ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.